அதாவது மக்களுக்கான அதிகாரம், மக்களுக்கான அதிகாரம் எங்கேயோ டெல்லியிலயோ சென்னையிலயோ இல்ல, அவங்க அவங்க ஊர்ல இருக்கு, அவங்க ஊர்ல இருக்கு. அவங்க முடிவுகளை, அவங்க பிரச்சனைகளுக்கு அவர்களே தீர்வு காண வேண்டும், மக்களை அதிகாரப்படுத்த வேண்டும், வலுப்படுத்த வேண்டும் என்ற போராட்டில் ஒரு முத்தாய்ப்பாக இன்னைக்கு இந்த இத்தனை அமைப்புகள் ஒருங்கிணைந்து இந்த ஒரு ஜனநாயக மீறலை நிகழ்த்தும் அரசை நோக்கி கேள்வி எழுப்புவது உண்மையிலேயே மகிழ்ச்சியான விஷயமா நான் பாக்குறேன் என்னுடைய அனுபவத்திலிருந்து. ஏன்னா பல ஆண்டுகளாக ஒவ்வொரு கிராமத்தையும் போய் இன்னும் இந்த கிராமங்கள் மேம்படலையே, இன்னும் இங்க ஜாதிய பிரச்சனை தலைவிரிச்சு ஆடுதே, இன்னும் நிலங்கள் கொள்ளையடிக்கப்படுதே, வள ஆதாரங்கள் கொள்ளை கொள்ளையடிக்கப்படுதே. இன்னைக்கு நகர்ப்புறத்துல இருக்கக்கூடிய படித்த ஐடி செக்டரை எடுத்துக்கலாம், எல்லா எந்த சர்வீஸ் செக்டரும் எடுத்துக்கலாம். நீங்க ஐம்பது சதவீதம் ஐம்பத்தி ஐந்து சதவீதம் சர்வீஸ் செக்டர் தான் கான்ட்ரிபியூட் பண்ணுதுன்றாங்க தமிழ்நாடு எக்கானமில. அந்த சர்வீஸ் செக்டர் வேலை செய்யற நம்முடைய இளைஞர்களோட நிலைமை என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொருத்தரும் மன உளைச்சலும் மனநோயாளிகளாகவும் ஆயிட்டு இருக்கிறாங்க. அவங்க எங்க போறாங்கன்னா கிராமங்களை தேடி போறாங்க. எதுக்காக போறாங்க? கார் எடுத்துட்டு போறாங்க. உங்க டிராபிக் பாருங்க, கார் எடுத்துட்டு கிராமங்களை தேடி போறாங்க. எதுக்கு போறாங்க? நல்ல காத்து வேணும், நல்ல தண்ணி வேணும், நல்ல சாப்பாடு வேணும். நாங்க இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு உழைப்பு முதுகு ஒடிய நாங்க வந்து உழைப்பு கொடுக்குறோம், நல்ல சம்பளம் வாங்குறோம், ஒரு லட்சம் ரூபாய் ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறோம். ஆனா இந்த நகர்ப்புற நகர்மயமாக்கல் என்ற ஒரு சிந்தனையில் எங்கேயுமே சுகாதாரம் என்பது விற்பனைக்கு ஆகிவிட்டது. மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து எந்த அளவுக்கு அதிகமாயிருக்கு. நீ ஒரு லட்சம் சம்பாதி சம்பாத்தியம் வாங்குறேன்னா அதுக்கு ஏற்கனவே பிளான் போட்டுடுறாங்க ஹாஸ்பிட்டல்ஸ். ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறேன்னா நீ அதுக்கு வந்து குழந்தைகளுடைய கல்விக்கு அங்க பிளான் பண்ணிடுறாங்க. குடிநீரை வியாபாரமாக்கிட்டாங்க. இன்னைக்கு குடிநீர் இலவசமா எங்க கிடைக்கும்னா கடைக்கோடி கிராமங்கள்ல போனீங்கன்னா மக்கள் ஒரு ஒரு செம்பு தண்ணி தருவாங்க. இந்த கிராமத்துல நகரத்துல நீங்க எங்கேயா போய் குடிநீர் இலவசமா வாங்கிட முடியுமா? நீங்க பணத்தை சம்பாதித்து அதன் மூலம் நோய்களை வரவைத்து கல்வியை பாழாக்கி எல்லோரையும் ரோபோட்டிக் பொம்மைகளாக அலைய விடுறதுதான் இந்த நகர்மயமாக்கலுடைய டிசைனே. இந்த டிசைன்ல போய் நம்முடைய இப்போ இருக்கக்கூடிய திராவிட அரசுகள் அந்த டிசைன்ல போய் நம்ம மக்களை தள்ளுறதுக்கு தான் இன்னைக்கு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறார்கள். அவர்கள் சொல்றாங்க, வானளாவிய கட்டிடங்கள், அழகான பளபளக்கும் தார்ச்சாலைகள் வளர்ச்சிக்கான குறியீடுகளை அவங்க பாக்குறாங்க. அது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். நம்மளோட கிராமத்துல வந்து மக்கள்கிட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. இப்ப கிராமத்திலே மக்களுக்கு குடிநீர் இல்லாம பண்றாங்க, மேய்ச்சல் நிலங்கள் இல்லாம பண்றாங்க. மேய்ச்சல் நிலங்கள் இல்ல. பல உயர் உச்சநீதிமன்ற வழக்குகள் வந்த பிறகும் கிராமங்கள்ல இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை அகற்ற முடியல. பெரிய பெரிய நிலச்சுவாழ்ந்தார்கள் நிலத்தை ஃபென்ஸ் போட்டு வச்சுக்கிறாங்க. பொது நிலங்கள் இல்ல. பஞ்சாயத்துகளுக்கு சொந்தமான நிலங்களே பஞ்சாயத்துகள்கிட்ட இல்ல, அந்த ரெக்கார்டே இல்ல. கம்ப்ளீட்டா ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் கண்ட்ரோல்ல அப்படியே டிரான்ஸ்பர் ஆகுது. இப்போ இன்னொரு பெரிய ஆபத்து என்ன பண்ண போறாங்கன்னா, நாங்க அறுபது சதவீதம் வளர்ந்த மாநிலம், நகர்மயமான மாநிலம். அப்போ இருக்கிற நாற்பது சதவீதம் ஊராட்சிகளை நாங்க படிப்படியா நகரத்துக்கு கொண்டு வந்துருவோம். கொண்டு வந்து யார்கிட்ட நம்மள அடமானம் வைக்க போறாங்க? மல்டிநேஷனல் கம்பெனிஸ்க்கும் கார்பரேஷனுக்கும் மக்களை அடிமைகளாக ஆக்குறதுக்கு தான். அப்போ நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய அழிவுகளை, கழிவுகளை கொட்டக்கூடிய இடமாக கிராமப்புறங்களை அரசு பார்க்கிறது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு யதார்த்தம். நீங்க மொத்த தமிழ்நாடு மொத்த உள்நாட்டு உற்பத்தி முப்பத்தி ஒரு லட்சம் கோடின்னு சொன்னாங்க போன வருஷம். இந்த வருஷம் முப்பத்தஞ்சு கோடின்னு சொல்றாங்க, முப்பத்தஞ்சு லட்சம் கோடின்னு சொல்றாங்க. தோழர் அறப்போர் இயக்கம் தலைவர் இருக்காரு, நான் சொல்ற பிகர் சரியான்னு பாத்துக்கோ. முப்பத்தி லட்சம் முப்பத்தஞ்சு லட்சம் கோடி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுக்கான ஜிடிபி, ஸ்டேட் ஜிடிபி சொல்றாங்க. ஸ்டேட்டுடைய பட்ஜெட் எவ்வளோ? நாலு லட்சம் கோடி சொச்சம், நாலு லட்சம் சொச்சம் கோடி அப்படின்னா ஜிடிபியில ஒரு பதிமூணு சதவீதம் வச்சுக்கோங்க, அவ்வளவுதான் ஸ்டேட் பட்ஜெட்டு. அந்த ஸ்டேட் பட்ஜெட்டுக்குள்ள ஊரக வளர்ச்சிக்கு நாங்க கொடுக்கறது ஒரு முப்பதாயிரம் கோடி, நகர்ப்புற வளர்ச்சிக்குன்னு கொடுக்கறது ஒரு இருபத்தி ஆறாயிரம் இருபத்தி ஏழாயிரம் கோடி இருக்கும். அந்த முப்பதாயிரம் கோடிக்குள்ளேயும் உண்மையிலேயே இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுக்கு போய் சேர்ற நிதி பாத்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் கோடியோ ரெண்டாயிரம் கோடி தான் இருக்கும். மீதி எல்லா அரசு இயந்திரம் தான் சாப்பிடுது. அப்ப மக்களுக்கான ஒன்னே மக்களுக்கான சேவை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதிகாரிகளை வைத்து நாங்கள் ஆட்சியை நடத்தி விடுவோம், அதிகாரிகளை வைத்து நாங்கள் தமிழ்நாட்டை செழிப்பான மாநிலமாக ஆக்கிடுவோன்ற ஒரு மனநிலையில் இன்றைய ஆளும் அரசு இருக்கு. அதுக்குதான் நாங்க ஒரு கேள்வி கேட்கிறோம், வளர்ச்சினா யாருக்கு, வளர்ச்சினா என்ன, உங்க டெபினிஷன் என்ன வளர்ச்சினா? அடிப்படையான நிலம், நீர், வள ஆதாரங்கள், இதான் ரிசோர்ஸ், மீன்ஸ் ஆஃப் ப்ரொடக்ஷன். இது கண்ட்ரோல்ல இல்லைன்னா கம்ப்யூட்டர் லேப்டாப் உங்களுக்கு சோறு போட போகுது. அந்த சர்வீஸ் வேணும், டிஜிட்டலைஸ் ஆகணும், கிராமங்களும் டிஜிட்டலைஸ் ஆகணும் தான் நாங்க கேட்கிறோம். முழுமையாக மக்களுக்கு எல்லா தொழில்நுட்ப வாய்ப்புகளும் வசதிகளும் ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்கிறோம். அதே சமயத்தில் அவங்களுடைய நிலங்கள், வளங்கள், குடிநீர் ஆதாரங்கள் நகர்மயமாக்கல் என்ற பெயரில் சுரண்டப்படக்கூடாது. இவங்க கார்பரேஷன் municipality ஆக்குனாலும் இன்னைக்கு சென்னை கார்பரேஷனோட நிலைமை நீங்க எடுத்து பாருங்க. இங்க டிரைனேஜ் சிஸ்டம் முற்றிலுமாக கொலாப்ஸ் ஆகி போட்டு போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு ரோடையும் ஒவ்வொரு நாளும் தோண்டி தோண்டி டிரைனேஜை பேட்சப் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கிழிஞ்ச துணியை தைக்கிற மாதிரி தைச்சிட்டு இருக்காங்க. இங்க இங்க நாங்கள் சாட்சி, சென்னை மாநகரத்தில் வாழக்கூடிய நாங்கள் சாட்சி. மாநகரம் ஆனதுனால் நாங்கள் எவ்வளவு வலிகளை அனுபவிச்சு கொண்டு கொண்டு கொண்டிருக்கிறோம். அது கிராமமா ஒரு காலத்தில் இருந்த போது எங்களுடைய வேளச்சேரி ஆதம்பாக்கம் பகுதிகளை எவ்வளவு செழிப்பாக இருந்தது. இன்னைக்கு ஒரு துண்டு நிலம் கூட பொதுமக்களுக்கு இல்ல, மக்களுக்கு இல்ல. எல்லாமே கம்பெனிகளும் வணிகமயமாக்கு, வணிகத்தை நோக்கி சந்தையை நோக்கி போய் கொண்டிருக்கிற இந்த வளர்ச்சியை நாங்க கேள்வி கேட்கிறோம். அந்த வளர்ச்சிக்காக நீங்க ஆளும் ஆட்சி அமைப்பு முறையை மாற்றி அமைக்கணும்னு நினைக்கிறீங்க. இன்னைக்கு election இந்தியா முழுக்க நடக்காதது ஜார்க்கண்ட்ல நடக்கல, யூபியில அர்பன் லோக்கல் பாடிஸ்ல நடக்கல, தமிழ்நாட்டுல நடக்கல, கர்நாடகால ஒரு மாநகராட்சிக்கு தேர்தல் நடக்கல. ஒரு ஒரு நாலு நாலு மாநிலங்கள் தான் இதுல பிரச்சனையில இருக்கு. பெரும்பான்மையான மாநிலங்கள்ல election நடத்திட்டு தானே இருக்காங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவருடைய தந்தையார் ஆட்சி காலத்திலேயே, கலைஞர் கருணாநிதி ஆட்சி காலத்திலேயே தொண்ணூத்தி ஆறு முதல் election பார்த்தோம். ரெண்டாயிரத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஷார்ப்பா election கண்டக்ட் பண்ணாங்க.
election கமிஷனுடைய முடிவுல தலையிடவே இல்லை அரசு. அதற்கான தயாரிப்புகளுக்கு தான் உதவி பண்ணாங்களே தவிர தலையிடல, அரசியல் தலையீடு இல்ல. election நடந்தது, ரெண்டாயிரத்தி ஆறுல election நடந்தது, அம்மா ஆட்சி காலத்திலயும் நடந்தது. நாங்கெல்லாம் பெண் பிரதிநிதிகள் போய் அம்மா கிட்ட எங்களுக்கு வந்து முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு எதை வச்சு கொடுத்தீங்க, ஐம்பது சதவீதம் மாத்துங்க அப்படின்னு உரிமையா கேட்கும் போது அவங்க அடுத்த ஃபர்ஸ்ட் பதவிக்கு வந்தோடனே ஃபர்ஸ்ட் ஆர்டரே போடுறாங்க, பிப்டி பர்சன்ட் ரிசர்வேஷன் பெண்களுக்கு பத்து ஆண்டுகளுக்கு சுழற்சி முறையை ஆக்குறாங்க. அஞ்சு வருஷம் இருந்தது பத்து வருஷம் ஆக்குறாங்க. அந்த ஆளுமை எங்க போச்சு? அந்த ஆளுமைகள் கீழே வந்தவர்கள். கலைஞர் சொன்னாரு தொண்ணூத்தி ஏழுல சட்டமன்றத்துல, படிப்படியாக உள்ளாட்சிகளுக்கு நாங்க அதிகாரங்களை பகிர்ந்து அளிப்போம், உள்ளாட்சி மன்றங்கள் தன்னிச்சையான அமைப்பாக லோக்கல் செல்ஃப் கவர்னன்ஸா இருக்கணும். அதுக்காக ஒரு கமிஷனே போட்டாரு, எல்சி ஜெயின் கமிஷன் போட்டாரு. அதுக்கான பரிந்துரைகள் வந்தன. ஆனா அதற்கு அடுத்து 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 வரக்கூடிய ஆளும் ஆட்சிகள் திமுகவும் சரி அதிமுகவும் சரி அந்த கான்செப்டையே புரிஞ்சுக்கல, அந்த கருத்தியலையே புரிஞ்சுக்கல. அவங்கள பொறுத்த வரைக்கும் அதிகாரம் தன்னிடம் குவிந்திருக்க வேண்டும், தான் பிச்சை போட்டு அவங்களுடைய கட்சிகளை வளர்க்கணும், இப்படிதான் இருக்கிறாங்களே தவிர இது வந்து ஆட்சி அதிகாரம் என்பது பரவலாக்கம், அதிகார பரவலாக்கம் என்பது மக்களுக்கு மக்களை அதிகாரப்படுத்துவது. இன்னைக்கு ஐம்பது சதவீதம் பெண்கள் இருக்காங்க. யாராலையும் கேள்வி ரம்யா வந்திருக்காங்க அவங்களுக்காக. எத்தனை பெண்கள் வர முடியும் இன்னைக்கு சொல்லுங்க? அவங்க கணவரை மீறி, அவங்க குடும்பத்தை மீறி நானும் உண்ணாவிரத போராட்டத்துக்கு போறேன்னு. ஆனா ஊர்கள்ல புலம்பிட்டு இருக்கிறாங்க. நந்தகுமாரோட நானே போயிருந்தேன் பயணம், நடைப்பயணம். அது போயிருந்தப்போ அங்க திண்டுக்கல் மாவட்டத்துல சந்தித்த எல்லா பெண்கள்ட்டையும் பேசுறோம். பேசும்போது உங்க ஊர் எம்எல்ஏ பேர் சொல்லுங்கம்மா, உங்க ஊர் எம்பி பேர் சொல்லுங்கம்மா, யாருக்குமே தெரியல. அங்க ஒரு ஆசிரியர் உட்கார்ந்து இருந்தார், அவர் தான் சொன்னாரு, யாருக்கும் தெரியல மக்களுக்கு. அப்ப எப்படிமா ஓட்டு போட்டீங்க? ஓட்டு போட சொன்னாங்க, போட்டோம். எங்க வீட்டுல யாருக்கு ஓட்டு போட சொன்னாங்களோ அதை போட்டோம். சரி, panchaith தலைவர் யாருன்னா டக்குன்னு பேர் சொல்றாங்க, பசுபதி, தனலட்சுமி, சிந்தாமணின்னு பேர் டக்கு டக்குன்னு சொல்றாங்க. வார்டு மெம்பர் டக்குன்னு பேர் சொல்றாங்க. அவங்க பேர் மட்டும் எப்படி தெரியுது? அவங்க நம்ம ஊர் ஆள் இல்ல, நாங்க தேர்ந்தெடுத்தோம்ல. இப்ப நம்ம ஊர் ஆளு நாங்க தேர்ந்தெடுத்தோம். எங்க இருக்கு உங்களுக்கு மக்கள் பிரதிநிதித்துவம்? அப்போ கிராமங்கள்ல இருக்கு. அதை அழிக்கிறதுக்கான முயற்சி இன்னைக்கு மாநில அரசாங்கம் கையில எடுத்திருக்காங்க. இதை எதிர்த்து இவங்களுக்கு வந்து ஆட்சி அதிகாரம்னா என்ன, அதிகார பரவலாக்கம்னா என்ன, பாடம் எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நம்மளை போன்ற சிவில் சொசைட்டி தள்ளப்பட்டிருக்கிறோம். இது வருத்தமான விஷயம்தான். இவங்க ஏன் உள்ளாட்சி தேர்தலை பார்த்து பயப்படுறாங்க? ஏன்னா அது ரெண்டு லட்சம் பிரதிநிதிகள் வர்றாங்க. இவங்க இருக்கிறது எத்தனை எம்எல்ஏ? இருநூத்தி முப்பத்தி ஆறு எம்எல்ஏ. இருநூத்தி முப்பத்தி ஆறு எம்எல்ஏ எங்க, ரெண்டு லட்சம் பிரதிநிதிகள் எங்க?
ரெண்டு லட்சம் பிரதிநிதிகள் அவங்க அவங்க ஊருக்கு, அவங்க அவங்க வீட்டுக்கு, அவங்க அவங்க தெருவுக்குள்ள பிரச்சனையை பேச மாட்டாங்களா? தீர்மானிக்க முடியாதா? அதற்குன்னு ஒரு சிஸ்டம், election சிஸ்டம் வச்சிருக்கிறோம். அரசியல் சட்ட சட்டத்தை மதிக்கிறோம், அதன்படி நம்ம நடத்தணும். ஆனா அதையே நாங்க மதிக்க மாட்டோம். நாங்க வந்து எங்களுடைய போராட்டம் மோடி கிட்ட கருத்தியல் போராட்டமாவே நாங்க போயிட்டு இருப்போம். அதுல நாங்க இந்த எம்பிக்கள் எல்லாம் கூட்டமா போய் பார்லிமெண்ட்ல சண்டை போட்டுட்டாங்கன்னா அவங்க பெரிய பிரச்சனையை தீர்த்து வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. இல்ல, தமிழ்நாட்டு மக்கள் ஆதரவு இல்லாமல், ஒப்புதல் இல்லாமல் எந்த எம்பியும் எம்எல்ஏக்களும் எதையும் செய்துவிட முடியாது. அது கிராமங்களுக்கு போய் பார்க்கும்போது தான் நமக்கு புலப்படும். கடைசியா நான் சொல்ற விஷயம் என்னன்னா, இந்த நகர்ப்புறம், நகர்ப்புற வளர்ச்சி, நகர்ப்புறம் வளர்ச்சி, நகர்ப்புறமா மாத்துறதுக்கு, நகர்ப்புற உள்ளாட்சிகளா மாத்துறதுக்காக தான் நாங்க லேட் பண்றோம், டீலிமிட்டேஷன் பண்றோம். இதெல்லாம் பொய் சாக்குகள். நீ எப்ப மாத்துறியோ அதை ப்ராசஸ் படி நீ மாத்த, அந்த மக்களுடைய கருத்தை கேட்டு மாத்து. இது முக்கியமான விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது. நந்தா சொன்ன மாதிரி சபை என்பது மக்கள் பங்கேற்கும் சபையா மாறிவிட்டது, மக்கள் கேள்வி கேட்கும் சபையா மாறிவிட்டது. அது உள்ளாட்சி தலைவரையும் கேள்வி கேட்குது, மாநில முதல்வரையும் கேள்வி கேட்குது, அமைச்சர்களையும் கேள்வி கேட்குது, அதிகார வர்க்கத்தையும் கேள்வி கேட்குது. அதை வளரவிடக்கூடாது. நகர்ப்புற உள்ளாட்சிகளா மாத்திட்டோம்னா முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் யாரு, கே என் நேரு அவர்கள் தலைமையில அந்த அமைப்புகள் போயிடுச்சுன்னா எங்க வரும் பர்மிஷன் எல்லாம்? டவுன் அண்ட் கண்ட்ரி பிளானிங் டிபார்ட்மெண்ட்ல வந்து மக்கள் பிச்சை எடுக்கணும். எனக்கு லைசன்ஸ் தாயா, எனக்கு என்ஓசி தாயா, நான் வீடு கட்டணும், பட்டா குடியா, கையெழுத்து ஆதார் கார்டு கையெழுத்து போடியான்னு சொல்லிட்டு மக்கள் எங்க வீட்டை விட்டு ஓடி வந்து நடையா நடந்து இவர்களிடம் கெஞ்ச வேண்டும். எந்த அளவுக்கு அர்பன் கவர்னன்ஸ் இங்க ஸ்ட்ராங்கா இருக்கு? இல்லவே இல்லை. ரொம்ப நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நகர்ப்புற உள்ளாட்சிகள் தோல்வி அடைந்த உள்ளாட்சிகள். நம்ம பெருமையா சொல்லலாம், சென்னை மாநகராட்சி பாரம்பரியமிக்க மாநகராட்சி, இந்தியாவிலேயே முதல் மாநகராட்சி எல்லாம் சொல்லலாம். ஆனா அதுக்குள்ள போய் பாருங்க, அட்மினிஸ்ட்ரேஷன் படு வீக்கா இருக்கு. பவர் எல்லாம் சிஎம்டிஏ கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க, சென்னை மெட்ரோபாலிட்டன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க. இப்போ சென்னை மாநகராட்சி இந்த லட்சணத்துல இருக்குன்னா தூத்துக்குடி மாநகராட்சி யோசிச்சு பாருங்க, திருநெல்வேலி மாநகராட்சி யோசிச்சு, சேலம் மாநகராட்சி, எல்லாமே படு பலவீனமான நகராட்சிகளை தான் இருக்கு. அங்க எந்த விதத்திலையும் தேர்ந்தெடுக்கப்பட்ட கவுன்சிலர் கூட அங்க போய் பேச முடியாது. ஆனா கிராம சபையில், கிராம பஞ்சாயத்தில் அதிகாரம் மக்கள் கிட்ட இருக்கு. மக்கள் நின்னு கேட்பாங்க, நீ ஃபண்டு தர்றியோ இல்லையோ, மக்கள் நின்னு கேட்கக்கூடிய ஒரு தளமா ஒரு பிளாட்ஃபார்ம் இருந்தது. அந்த பிளாட்ஃபார்மை சிதைக்கணும்ன்ற நோக்கத்துலதான் இந்த election அவங்க தள்ளி போடுறாங்க. இதை நாம் வன்மை வன்மையாக கண்டிக்க வேண்டும். முதலமைச்சர்களுக்கு முதலமைச்சருக்கு ஒரு வேண்டுகோள். ஏன்னா முதலமைச்சர் பேரு மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு. யாருமா முதலமைச்சர்னா எல்லாரும் சொல்லுவாங்க ஸ்டாலின். ஏன்னா அவர் அடிக்கடி டிவியில வந்துடுறாரு, சோசியல் மீடியால வந்துடுறாரு. ஆனா அவங்க ஊர் எம்எல்ஏ தெரியாது, எம்பி தெரியாது. அப்ப முதலமைச்சர் தெரியும், panchaith பிரசிடென்ட் தெரியும், வார்டு மெம்பர் தெரியும் மக்களுக்கு. இப்ப இங்கதான் இவங்க ரெண்டு பேருக்குள்ள டயலாக்ல தான் நம்ம சிவில் சமூக அமைப்புகள் வழி நடத்த வேண்டியிருக்கு. இதுல டயலாக் என்ன மக்கள் கேட்கறாங்க அப்படின்னா, எங்களுடைய ஊரை நாங்களே ஆட்சி செய்வதற்கு அனுமதியுங்கள், எங்கள் அனுமதி இல்லாமல் எங்கள் நிலங்களை வளங்களை கொள்ளையடிப்பதற்கு நிர்வாகம் பண்ணாதீங்க. எங்க ஊருக்கு என்ன வளர்ச்சி வேணும் நாங்க முடிவு பண்ணுவோம். அது தலித் சமூகமாக இருந்தாலும் சரி, பெண் சமூகமா இருந்தாலும் சரி, ஒடுக்கப்பட்ட சமூகமா இருந்தாலும் சரி, பிற்படுத்தப்பட்ட சமூகமா இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்த தமிழக உள்ளாட்சி ஊரக உள்ளாட்சியில் இருக்கக்கூடிய மக்களுடைய கேள்வி என்னன்னா, அதிகாரம் எங்களிடம் இருக்கு, எங்களால செயல்படுத்த முடியும், அதற்கான வழிவகைகளை ஏற்படுத்த வேண்டியது நீங்க செஞ்சுதாங்க, முறையா election நடத்துங்க அப்படிங்கிறது அவங்களோட கோரிக்கை. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு வெளிப்படையான கேள்வி, நீங்கள் உங்கள் தந்தை கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வந்திருக்கிறீர்களா, அல்லது உங்களுடைய விருப்பு வெறுப்புகளுக்கு நீங்க வந்து ஒரு பொம்மலாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறீர்களா? உங்க தந்தை கொடுத்த வாக்குறுதி படிப்படியாக உள்ளாட்சி தேர்தலை நடத்துவோம், உள்ளாட்சி அதிகாரங்கள் பரவலாக்குவோம், உள்ளாட்சியுடைய செப்பரேட் election commission விஷயத்தை தலையிட மாட்டோம், election commission இண்டிபெண்டா இருக்கும்னு சொன்னாரு. ஆனா இன்னைக்கு எப்படி இருக்கு? அது பொம்மையா இருக்கு. இதெல்லாம் வந்து உங்களுடைய கொள்கை மீறலாகவே இது நாங்க பாக்குறோம். நீங்க அதை வந்து சரி செய்யணும் என்றது கேட்டுக்கொள்கிறோம். வளர்ச்சி என்பது அனைவருக்குமானது, சமத்துவமானது. நம்முடைய வளங்களை மக்களுக்காக பாதுகாக்க வேண்டியதுதான் வளர்ச்சி. அந்த வளர்ச்சியை நோக்கி பயணப்படுவோம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.